தென்னங்கன்றுகள் வாங்கும்போது பேக்கிங் கன்று வாங்குங்க. தரையிலிருந்து புடுங்கினா வேர் அழுகும் போது அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி வேர் ஓட்டம் இல்லை பாருங்க. நாற்பது நாள் ஆச்சு. ரெண்டாவது சார், இது ஒரு தரமான கன்று கிடையாது, தோல் தான் இருக்குது. இங்கே பாருங்க, தோல் இவ்வளோ இருக்குது, தேங்காய் இவ்வளோ தான் இருக்குது. எப்போதுமே தென்னங்கன்று வாங்கும்போது உரிமட்டை கம்மியாக இருக்கணும், காய் பெருசாக இருக்கணும், பருப்பு திக்னஸாக இருக்கணும். இது ஒரு தவறான கன்று. அதனால தான் பேக்கிங் கன்று, நெட்டை குட்டை, குட்டை நெட்டை, ஒட்டு ரகங்கள், ஒட்டு கட்டுற இடத்த போய் பார்த்து தரமான நிர்வாகத்திலிருந்து கன்று வாங்குங்க. நல்ல ரகமாக குட்டையா மூணு வருஷத்துல காய்ப்பு வாரி பசுமை பூமியில சம்பூர்ணம் சம்பூர்ண பெஸ்ட். மிக அற்புதமான தென்னங்கன்றுகள் பசுமை பூமியில குறைஞ்ச செலவுல தரமான கன்றுகளை கொடுத்து நடவு செய்து பராமரித்து பழுது கன்றுகள் வராம தொழில்நுட்பங்களை கொடுத்துக்கிட்டு ஒரு வருடம் ரெண்டு வருடம் வளர்ந்த குயிக்கர் அவதார் கன்றுகளும் நம்ம பசுமை பூமியில விற்பனைக்கு கிடைக்குது.